நூற்றாண்டின் தொடக்க ஆண்டாக இந்த ஆண்டு முழுவதும் இன்றைக்கு நாம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இதை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நாம் மட்டுமல்ல, பொதுமக்களும் பல்வேறு நிலைகளிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு அளித்த அந்த திட்டங்களை எண்ணி நாளும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற இயக்க தோழர்களும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய புகழை பாராட்டுகின்ற விதமாக ஆங்காங்கே இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் சார்ந்திருக்கின்ற Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குறைந்தது ஒரு நூறு நிகழ்ச்சியாவது நாம் நடத்திவிட வேண்டும் என்கின்ற வகையிலே மாதத்திற்கு பத்து நிகழ்ச்சி என்று ஏற்கனவே இதுவரைக்கும் ஒரு நாற்பது நிகழ்ச்சிகளை எங்களுடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி இருக்கின்றது. இன்னும் தொடர்ந்து அதை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய tamilnadu முழுவதும் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களை போன்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு அன்பு கட்டளையாக நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற வகையிலே எப்போதுமே சென்னை என்று வரும் பொழுது ஒரு தனி சிறப்போடு தான் அவர்கள் அதை கொண்டாடுவார்கள். அதையும் இன்றைக்கு நம்முடைய பாசத்துக்குரிய அண்ணன் இளைய அண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு அன்பு சகோதரர் கார்த்திபன் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கருணாண்ணன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே இந்த ஏற்பாடை நடத்தியதற்கு Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மாவட்ட கழகத்திற்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையில் ஏறி நான் அடுத்தது உரையாற்ற போகிறேன் என்று சொல்லும் பொழுது துரத்தி துரத்தி சால்வை போட்ட ஒரே கூட்டமாக இந்த கூட்டத்தை தான் நான் பார்ப்பேன். ஏன்னா நின்றுட்டு இருந்த இடத்துலையும் சால்வை போட்டீங்க, சரி முடிஞ்சிருச்சுன்னு நீங்க வந்து இங்கேயும் துரத்திக்கிட்டு வந்து பேசுகிற இடத்துலையும் போட்டீங்கன்னு சொல்லும் பொழுது உள்ளபடியே உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவனாக, உங்களுடைய அன்புக்கு அடிமையானவனாக இந்த anbilmaheshpoyyamozhi என்றைக்கும் இருப்பான். இந்த நிகழ்வை என்றைக்கும் அவன் எண்ணி பார்ப்பான் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கிறவர்களெல்லாம் இங்கே முத்தமிழர் கலைஞர்களுடைய சாதனைகள், இந்த தமிழ்நாட்டிற்கென்று அவர்கள் செய்த பல்வேறு திட்டங்களை எல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு கருப்பு சட்டை தாங்கிய ஒரு மனிதன் இடம் இருந்த அந்த தடி இல்லை. சட்டையிலே பொத்தானை மேலும் கீழுமாக மாற்றி மாற்றி போட்ட ஒரு சட்டை, கசங்கிய சட்டை, மேடையில நின்று முற்போக்கு சிந்தனைகளை பேசுகின்ற அந்த சின்ன இடைவெளியில் அந்த மூக்கு பொடியை போடுகின்ற அந்த மூக்கு பொடி இன்றைக்கு இல்லை.
நம்முடைய மஞ்சத்துண்டு இல்லை, நம்முடைய கருப்பு கண்ணாடி இல்லை என்று சொன்னாலும், தடியும் அந்த பொடியும் கண்ணாடியும் இல்லை என்று சொன்னாலும், இந்த மூன்றையும் ஒன்றாக கலக்கி உருக்கெடுத்த ஒரு உருவம்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாமெல்லாம் பெருமையோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் இந்த பொறுப்பில் இருக்கிறேன், நான் அந்த பொறுப்பில் இருக்கிறேன் என்று பெருமையை சொல்வதை காட்டிலும், மற்ற இயக்கத்திற்கெல்லாம் வேறுபாடு நம் இயக்கத்திற்கு உண்டு என்று சொன்னால், நான் இந்த இயக்கத்திலே தொண்டனாக இருக்கின்றேன் என்று சொல்வதை நம்முடைய உடன்பிறப்புகள் எல்லாம் பெருமையோடு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே உரையாற்றியவர்களெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குறிப்பாக நம்முடைய அன்பு தாய்மார்களுக்கு அவர் கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். சொத்திலே சம உரிமையாக இருந்தாலும் நம்முடைய தாய்மார்களெல்லாம் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக சுய உதவி குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்திலே தொடங்கி வைத்த நிகழ்வாக இருந்தாலும், இன்றைக்கு அதனுடைய நீட்சியாகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுடைய பெரும் ஆதரவோடு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களாக அவர் பொறுப்பேற்ற அன்றைக்கு பொறுப்பேற்றவுடன் ஆளுநர் மாளிகையிலிருந்து நேரடியாக கோட்டைக்கு சென்றார். கோட்டைக்கு சென்றவுடன் அங்கே அவர் இட்ட முதல் கையெழுத்தே நம்முடைய மகளிர் தாய்மார்கள்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் இட்ட முதல் கையெழுத்தே. அன்றிலிருந்து தொடங்கி சுய உதவிக்குழு கட கடனை தள்ளுபடி செய்வதாக இருந்தாலும் சரி, தாய்மார்களுக்கான அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டம் என்பதன் மூலமாக நம் வீட்டில் படிக்கின்ற பெண் குழந்தைகள் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தது என்று சொன்னால் தயவு செய்து பன்னிரெண்டாம் வகுப்போடு நிறுத்தி விடாதீர்கள். அவருடைய உயர்கல்விக்கு கல்லூரிக்கு செல்லுங்கள். அப்படி அவர்களை அனுப்பி வைக்கும் பொழுது மாதம் மாதம் நான் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று அப்படிப்பட்ட புரட்சிகரமான திட்டமாக இருந்தாலும், அதே போன்று முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயரில் மகளிர் உரிமை திட்டம் என்கின்ற வகையிலே அந்த தொகையை மாதம் மாதம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொன்றையும் நம்முடைய மகளிர்களை மனதில் வைத்துக் கொண்டு திட்டத்தை தீட்டக்கூடிய முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த வகையில்தான் எனக்கு குறிப்பாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்கின்ற அந்த பெருமையோடு சொல்கின்றேன். குறிப்பாக இந்த பெரம்பூர் தொகுதி என்று வரும்பொழுது என்னதான் பல்வேறு தனியார் பள்ளிகள் இருந்தாலும் அந்த தனியார் பள்ளிக்கு ஈடாக இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே அந்த கல்வி பணியை ஆற்றக்கூடிய எங்களுடைய அரசு பள்ளிகளும் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அது எம்எச் ரோடை சார்ந்திருக்கின்ற அந்த அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியாக இருந்தாலும் சரி, ஜமாலியா பள்ளிகளாக இருந்தாலும் சரி, பந்தர் கார்டனாக இருந்தாலும் சரி, இது போன்ற பள்ளிகள்லாம் தனியார் பள்ளிக்கு ஈடு கொடுக்கின்ற அளவுக்குள்ளே எங்களுடைய அரசு பள்ளிகள் இருக்கும்போது அதை தான் நாங்கள் சட்டமன்றத்திலே சொன்னோம். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளமாக மாற்றி காட்டக்கூடிய அரசு நம்முடைய தளபதி தலைமையில் இருக்கின்ற இந்த அரசு என்று சொன்னோம். சொன்னது மட்டுமல்ல, ஏறத்தாழ இந்த இரண்டரை வருட காலத்தில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஓரு திட்டங்களை இன்றைக்கு அரசு பள்ளியிலே கொண்டு வந்து இன்றைக்கு தனியார் பள்ளியெல்லாம் எங்களை பார்த்து பேசும்போது என்ன சார், பொதுவாக எங்களை பார்த்து தான் அரசு பள்ளியெல்லாம் வேலை பார்ப்பாங்க, திட்டங்களை கொண்டு வருவாங்க. இன்றைக்கு தனியார் பள்ளிகள் நாங்கள் அரசு பள்ளியை பார்த்து நாமும் இது போன்ற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிலைக்கு எங்களை ஆளாக்கி விட்டார்களே என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஏழை எளிய மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியிலே படிக்க வைக்கும் பொழுது இங்கே உரையாற்றியவர் ஒருத்தர் சொன்னது போலதான், இதோட கார்பரேஷன் ஸ்கூல்ல சேர்க்கிறோமே, ஏதோ அரசு பள்ளியில சேர்க்கிறோமே என்று இருந்த காலம்லாம் இன்றைக்கு மலையேறி போய் தெரியுமா என் பிள்ளை எங்க படிக்கிறான்னு, அரசு பள்ளியில என் பிள்ளை படிக்கிறான் என்கின்ற அளவிற்கு அந்த பெருமையை இன்றைக்கு நாங்கள் நிலை தூக்கியிருக்கிறோம் என்று சொன்னால், இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்வது, கல்வியும் சுகாதாரமும் என்னுடைய இரு கண்கள் என்று தொடர்ந்து அவர் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு காலை கூட எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய பாதையில் எங்களுடைய பயணம் என்கின்ற ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அது என்ன திட்டம் என்று சொன்னால், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஒரு சிற்பியாக, இந்த தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த ஒரு சிற்பியாக, குறிப்பாக சென்னையை சார்ந்திருக்கின்ற ஒரு நவீன சிற்பியாக விளங்கினார் என்று நாங்கள் மேடைதோறும் சொல்கின்றோம், சட்டமன்றத்திலும் நாங்கள் சொல்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்களுக்கு அது தெரியுமா என்று சொன்னால் அது தெரியாது. அது அவர்களுக்கும் அது தெரிவிக்க வேண்டும் என்ற வகையில்தான் இன்றைக்கு காலை வள்ளுவர் கோட்டத்திலிருந்து எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற, தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள்லாம் ஒன்று கூட்டி வள்ளுவர் கோட்டம், அண்ணா மேம்பாலம், செம்மொழி பூங்கா, இங்கே இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்று ஒவ்வொரு இடமாக அவர்களை நாங்கள் இன்றைக்கு ஒரு சுற்றுலா போன்று இன்றைக்கு அழைத்து செல்கின்றோம். இது இன்றைக்கு ஒரு கட்டம். நாளைக்கு அடுத்து வருகின்ற கற்ற கட்டம் என்பது முத்தமிழர் கலைஞர் வேறு என்னென்ன கட்டடங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார் சென்னையிலே, அது பெருந்தலைவர்களுக்கான அது நினைவு மண்டபங்களாக இருந்தாலும் சரி, இது போன்று அதற்கும் நாங்கள் அது சுற்றுலா கூட்டி செல்வதற்கு நாங்கள் இன்றைக்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். இது சென்னை மட்டுமல்ல, tamilnadu முழுவதும், அது பூம்புகாராக இருந்தாலும் சரி, ஏன் மதுரையாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் முத்தமிழர் கலைஞருடைய காலகட்டத்தில் என்னென்ன கட்டிடங்கள்லாம் வந்ததோ அதையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பள்ளி மாணவ செல்வம் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இது போன்ற சுற்றுலாக்களை நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இதை வெறும் கட்டிடங்களாக மட்டும் பார்த்துவிட முடியாது. இது நம்மை போன்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அடையாளங்களாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். அதுல குறிப்பாக ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் பெருமையோடு சொல்லக்கூடியது இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகள். அவர் எப்படி மக்கள் சார்ந்து மக்களுடைய இடத்திலிருந்து சிந்தித்தார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஒரு குடும்பத்துல நம்முடைய முன்னோர்கள் படிக்காம இருந்திருப்பாங்க. ஆனா அதே நிலை அடுத்து வருகின்ற தலைமுறைக்கும் வந்துவிடும். அதே போல ஒரு பேர பிள்ளைகளுக்கும் வந்து, ஆனா அப்படி போன நிலை இருக்கக்கூடாது. நீ உன் குடும்பத்துல யாருமே படிக்கலையா, நீ படி, நீ பட்டதாரியா வா, உனக்கான கல்வி செலவே கல்வி ஊக்கத்தொகையை முதலமைச்சராக நான் தருகிறேன் என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் இந்த முதல் தலைமுறை பட்டதாரிக்கான கல்வி ஊக்க உதவித்தொகை திட்டம். ஆக இந்த திட்டத்தில் இந்த திட்டத்துடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், குடும்பத்தில் யாருமே படிக்கல, நான் தான் படிக்கிறேன் என்ன, நான் படிச்சுட்டு நான் ஒரு பட்டதாரியாக மாறிட்டேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய தலைமுறை முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டதாரியாக வந்துடுறாங்க. இல்லை என்று சொன்னால் அப்பா என்ன வேலை பார்க்கிறோ அதுதான் புள்ள வேலை பார்க்குற ஒரு நிலை இருந்தது. இதை சிந்தித்த தலைவராக அதற்கென்று பல திட்டங்களை தீட்டிய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது ஒரு நிகழ்ச்சி சென்னையில் நடக்கிறது. அந்த நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், இந்த முதல் தலைமுறை பட்டதாரி படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உதவித்தொகை வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி நடக்குது. மேடையில் நடக்குது. அவர் நிற்கிறாரு. ஒவ்வொரு மாணவர்களாக ஒரு பேராசிரியர் ஒவ்வொருத்தருடைய பெயரையும் படிக்கிறார். ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர் படித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருத்தராக வந்து அந்த ஊக்கத்தொகையை வாங்கிட்டு போறாங்க. அடுத்த மாணவனை அவர் அழைக்க வேண்டும். ஆனால் அவர் அழைக்காம அப்படியே தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஒட்டுமொத்த கூட்டமும் பார்க்குது, முத்தமிழர் கலைஞரும் பார்க்கிறார், மேடையில் இருக்கிறவங்களாம் ஏன் பண்ண அடுத்த பேருன்னு அவர் கூப்பிடாம இருக்கிறாருங்கும்போது அதுக்கு ஒரு தயக்கம். இன்றைக்கு ஒரு மரியாதை நிமித்தம் காரணமாக நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களை கருணான் என்று நாங்கள் அழைத்தோம். ஏன்னா நம்ம முத்தமிழர் கலைஞருடைய அந்த முழு பெயர் அந்த பெயர் இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியின் காரணமாக அங்கே என்ன நடந்தது என்பதற்காக நம்முடைய உடன்பிறப்புகள் பொறுத்து கொள்ள வேண்டும். கலைஞருடைய பெயரை சொல்வதற்காக மன்னிக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சி நடந்ததை நான் சொல்லுகின்றேன். அந்த பேராசிரியர் அழைக்கும் பொழுது அடுத்த பேர் சீக்கிரம் கூப்பிடுப்பா, ஏன்பா அப்படியே நிற்கிறேன்னு சொல்லும் பொழுது அடுத்த மாணவனுடைய பெயர் karunanithi என்று அவர் சொல்கிறார். மேடை என்ற முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். தன்னை அறியாமல் முத்தமிழர் கலைஞர் கண் கலங்குகிறார். அந்த மாணவனுடைய கைகளிலே இவருடைய கைகளால் அந்த மாணவனுக்கு அந்த உதவித்தொகையை பார்க்கும் பொழுதும் தன்னை அறியாமல் கண் கலங்குகிறார். ஒட்டுமொத்த கூட்டமும் அதை பார்க்கின்றது. இந்த உதவித்தொகை கொடுக்கின்ற நிகழ்வு முந்தான முத்தமிழர் கலைஞர் உரையாற்ற வரும்போது சொன்னார், இங்கே ஒரு பேராசிரியர் மிக தயக்கத்தோடு என் பெயர் கொண்ட ஒரு மாணவனை மேடைக்கு அழைத்தார். அழைத்தவுடன் நீங்கள் எல்லாம் உங்களுடைய கரவொலியை எழுப்பினீர்கள், எனக்கு சந்தோஷம்தான். அந்த மகிழ்ச்சியோடு சிறு சோகமும் சிறு ஆறுதலும் உண்டு.
பட்டப்படிப்பே படிக்காத இந்த karunanithi நாளை பட்டப்படிப்பு வாங்க போகின்ற ஒரு karunanithi க்கு தன்னுடைய உதவித்தொகையை வழங்குகிறார் என்கின்ற அந்த பெருமை, அந்த மகிழ்ச்சி, இது ஒன்றே எனக்கு போதும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் அவருடைய ஆசானாக இருந்த, அது தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்னென்ன எண்ணங்களாம் இந்த tamilnadu டில் வர வேண்டும், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களாம் எப்படி உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று கனவு காண்டார்களோ அதையெல்லாம் கல்வியின் மூலமாக கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்கின்ற அந்த பெருமையை தாங்கிய ஒரு இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாம் எடுத்து சொல்லலாம். ஏன் இங்கே கூட நம்முடைய அன்பு சகோதரர் கார்த்திபனாக இருந்தாலும், நம்முடைய அண்ணன் இளையனாக இருந்தாலும், நம்முடைய பெண்கள்லாம் தம்முடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக தையல் மிஷின் வழங்குவதாக இருந்தாலும் சரி, இஸ்திரி பெட்டி வழங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான புத்தாடை வழங்குவதாக இருந்தாலும் சரி, ஏதோ முத்தமிழர் கலைஞருடைய புகழை பாடினோம், அவருடைய பிறந்த நாளை இந்த ஆண்டு முழுதும் கொண்டாடினோம் என்று சென்று விடாமல் உங்களுக்கான நலத்திட்ட ஒரு நிகழ்வாகவும் இது இருக்க வேண்டும் என்று எண்ணினார்களே, அதுதான் சென்னை மாவட்டத்துடைய சிறப்பு. அந்த சிறப்புக்கு காரணமாக இருக்கின்ற மேடையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு என்னுடைய இல்லத்திலிருந்து நான் நேரடியாக இங்கே வரும் பொழுது அங்கே இருக்கின்ற வருகின்ற இடமெல்லாம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அண்ணனும் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலர்லாம் சொல்லிட்டே வந்தாங்க. இந்த கோயில் தான் வள்ளலார் வந்து சென்ற இடம் என்று இந்த கோயில் மிக பிரசித்தி பெற்றது என்று சொன்னார்கள். கடந்து வரும்போது ஒரு ஜெயின் கோயில், ஜெயின் சகோதரர்களாம் வழிபடுகின்ற ஒரு கோயில், அதை அந்த ஆலயத்தை கடந்து வந்தோம். வரும்போது கிறிஸ்தவ மக்கள் அவர்கள் செல்லுகின்ற அந்த ஆலயத்தை சென்று கடந்து வந்தோம். அதே போன்று கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாய மக்கள் அவர்கள் செல்லுகின்ற அந்த ஆலயத்தெல்லாம் சென்று நேரடியாக இந்த இடத்துக்கு வந்தோம். இப்ப இதுதான் ஒன்றிய அரசுக்கு பிரச்சனை. என்னடா இவங்கெல்லாம் அண்ணன் தம்பி உறவோடு ஒத்துமையா இருக்கான, இவங்களை எப்படிடா நம்ம பிரிச்சு நம்முடைய காயை நகர்த்துறது? ஜாதியின் பேரை அவங்க பிரிக்கணும், மதத்தின் பேரை அவங்க பிரிக்கணும், மொழியின் பெயரை அவங்க பிரி பிரிச்சாதான் நாம வாழ முடியும் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு பல வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அது மற்ற மாநிலத்தில் எடுப்படும், இது எங்களுடைய தளபதி மாநிலம். இங்க உங்களுடைய எண்ணங்கள்லாம் இங்க செல்லுபடி ஆகாது, மறந்துடாதீங்க. இங்கே வருகை தந்திருக்க உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்றேன். நேற்று தான் சட்டமன்றம் முடிந்தது. சட்டமன்றத்திலே துணை நிதி நிலை அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு நம்முடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் மிக அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அவர் சொன்னது ஒன்னையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றிய அரசு நம்மளை எப்படி வஞ்சிக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். நாம நம்மளுடைய உழைப்பின் காரணமாக நம்முடைய வரியை நாம் செலுத்துகின்றோம். அந்த வரியை நாம் செலுத்தும் பொழுது, உதாரணத்துக்கு tamilnadu டிலிருந்து இங்கே உழைக்கின்ற வர்க்கத்தினர் ஒரு ரூபாய் வரியை நாம் ஒன்றிய அரசுக்கு செலுத்துகிறோம் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு திருப்பி தர்றது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம உழைத்து அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தின் மூலமாக வரியை கட்டும் பொழுது அவங்க நமக்கு திருப்பி தரது நாம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா. ஆனால் பாரதிய ஜனதா எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்றவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராங்க? அந்த மாநில அரசும் ஒரு ரூபா தான் தராங்க அந்த ஒன்றிய அரசுக்கு. ஆனா பிஜேபி முதலமைச்சராச்சே, அவங்க எவ்வளவு தெரியுமா அவங்க திருப்பி தராங்க? ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசா வழங்குறாங்க அங்க. ஆக நம்முடைய உழைப்பிலிருந்து வெறும் இருபத்தைந்து பைசா இருபத்தொன்பது பைசா மட்டும் நம்ம கொடுத்துட்டு பாரதிய ஜனதா ஆளுகின்ற அந்த மாநிலத்தில் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசா அவர்கள் வழங்குகிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிதி நெருக்கடியில் நம்மளை ஆளாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மறந்திருக்க மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுடைய ஆதரவோடு இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு முதல் எட்டு மாதங்கள் நமக்கு வருமானமே கிடையாது, அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. முதலமைச்சருடைய நிர்வாக திறமையின் காரணமாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, இதுக்கு முன்பு இருந்த அரசாங்கத்திடம் கொரோனா நிதி நாம கேட்டோம். எவ்வளவு கேட்டோம்? ஐயாயிரம் ரூபாய் வழங்குங்க, ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குங்க என்று அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதலமைச்சர் சொன்னாங்க. அப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்க எதிர்கட்சி, நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுங்க, ஆளுங்கட்சியா வந்து உட்காந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எங்களோட கஷ்டம் தெரியும் என்று அன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சர் சொன்னார். உடனே முதலமைச்சர் சொல்லிட்டு அவங்க வெறும் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. நம்ம ஐயாயிரம் கேட்டால் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. அப்ப நம்முடைய முதலமைச்சர் சொன்னாரு, இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியா இருக்கிறோம், எங்க இடத்துல இருந்து உட்காந்து பாரு நீங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா, அது நீங்க சொல்ல வேண்டாம், ஒட்டுமொத்த tamilnadu மக்களை எங்களை உட்கார வைக்க தான் போறாங்க, மீதம் இருக்கின்ற நாலாயிரம் ரூபாயை நான் வழங்குவேன் என்று சொன்னார். அதே போன்று சொன்னபடியாக இரண்டு தவணை முறையாக உங்களுக்கு அந்த இரண்டாயிரம் இரண்டாயிரம் என்று நான்காயிரம் ரூபாய் வழங்கியது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு நியாய விலைக்கடையிலும் பதிமூன்று வகையான பொருட்களை வழங்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். பல்வேறு நிதி நெருக்கடி இருந்தாலும் இன்றைக்கு அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து, குறிப்பாக இந்த காலை உணவு திட்டம் நான் சொன்னேன். நான் பல இடத்துல நான் சொல்றதை, முதலமைச்சர் திட்டத்தை தீட்டுறது வெறும் அதிகாரிகளை உட்கார்ந்து பார்த்து திட்டத்தை தீட்ட மாட்டார். அவர் சாலையோரமாக போகும் பொழுது ஒவ்வொரு மக்களிடம் வந்து அங்க நீங்க மனு வச்சிருந்தீங்கன்னா போதும், நேரடியாக அந்த மனுவை முதல்ல வாங்குப்பாம்பார். இங்க பூங்கொத்து கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, இங்க சால்வை கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிறப்ப அந்த மனுவை முதல்ல வாங்குப்பான்னு சொல்லுவார். அந்த மனுக்களை வாங்கி அதை படித்து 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 ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் என்ன தேவை, ஒரு இளைய சமுதாயத்திற்கு என்ன தேவை என்பதெல்லாம் உள்வாங்கிக் கொள்கிறார். இப்படிதான் இந்த காலை உணவு திட்டத்துக்கு நானும் அவருடன் செல்கிறேன். நான் இங்கே அசோக் நகர்ல தான் ஒரு அரசு பள்ளியில் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில போறாரு. நிகழ்ச்சி நடக்க ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஸ்டேஜுக்கு வராம அங்க இருக்கின்ற ஒரு வகுப்பறைக்கு நேராக ஃபர்ஸ்ட் போயிட்டாரு. பொதுவாக புரோட்டோகால்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் ஒரு இடத்துக்கு வராருன்னா எத்தனை மணிக்கு வரணும், எது வழியாக அவர் மேடைக்கு ஏறணும், என்ன பேச போகணும், என்ன அந்த ஒவ்வொரு மினிட் பை மினிட் போட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் கண்டுக்கல. முதல்ல வண்டி எங்கேயே நிறுத்தமோ நேராக வகுப்பறைக்கு போனார். அங்கே போனால் அங்கே இருக்கின்ற மாணவிகள்லாம் உட்காந்துருக்குறாங்க. அந்த மாணவிகிட்ட போனால் மொதல் பெஞ்சில் இருக்க மாணவிகிட்ட கேட்குறாங்க,